ஒற்றுமை அரசாங்கத்தில் பாஸ் கட்சி சேர்வதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து ஒற்றுமை அரசாங்கம் பாஸ் கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்தியது என்ற கூற்றுகளை டிஏபி கட்சியின் பொதுச் செயலாளர் அந்தோனி லோக் நிராகரித்துள்ளார். போக்குவரத்து அமைச்சராக இருக்கும் லோக் தன்னை போன்ற அமைச்சர்கள் மத்திய மாநில அரசுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பற்றி பேச பாஸ் கட்சியின் தலைவர்கள் மட்டுமே சந்திப்பார்கள் என்று தெரிவித்தார். கிளந்தான் மற்றும் திரங்கானுவின் வழிகாட்டியான முதல்வரை சந்தித்ததாக அவர் கூறினார். அவர்கள் இருவரும் பாஸ் கட்சியைச் சேர்ந்தவர்கள், ஆனால் நடத்தப்பட்ட விவாதங்கள் அரசியல் தலைமையில் இல்லை என்று அந்தோனி லோக் விளக்கினார். மலாய் சமூகத்தில் ஆழமான விரிசல் ஏற்பட்டதற்கு தாம் காரணமல்ல என்றும், மாறாக ஈராயிரத்தி மூன்றாம் ஆண்டில் தாம் பதவி விலகிய பிறகு பிரதமர் பொறுப்புக்கு வந்தவர்களே அதற்கு காரணம் என்றும் முன்னாள் பிரதமர் mahathir தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஓராம் ஆண்டு முதல் ஈராயிரத்து மூன்றாம் ஆண்டு வரை தாம் பிரதமராக இருந்த வேளையில் மலாய்க்காரர்கள் அனைவரும் அம்னோவின் கீழ் பெரும்பாலும் ஒற்றுமையுடன் இருந்தனர். இக்காலகட்டத்தில் நடைபெற்ற ஐந்து பொதுத் தேர்தல்களிலும் தேசிய முன்னணிக்கு மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை கிடைத்தது என்று அவர் சுட்டிக்காட்டினார். தமக்கு பிறகு பிரதமர் பதவிக்கு வந்த அப்துல்லா அமாட் படாவியின் காலத்தில்தான் வீழ்ச்சி ஏற்பட தொடங்கியது. கடந்த ஈராயிரத்து எட்டாம் ஆண்டு அவர் தேர்தலை சந்தித்த போது ஐந்து மாநிலங்களில் அவர் தோல்வி கண்டார் என்று mahathir தெரிவித்தார். அன்று தொடங்கித்தான் அம்னோவில் பிளவு ஏற்பட தொடங்கியது. அம்னோ மிகவும் பலவீனம் அடைந்தது. மக்களின் ஆதரவை அம்னோ இழந்துவிட்டது என்று mahathir குறிப்பிட்டுள்ளார். பினாங்கு சுங்கைபக்காப் இடைத்தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் கல்வித் தகுதி குறித்து பக்கத்தான் ஹரப்பான் மற்றும் எதிர்க்கட்சிகளின் தலைவர்களிடையே கடுமையான வாக்குவாதம் மூண்டுள்ளது. ஒரு வேட்பாளருக்கு கல்வித் தகுதி இருந்தால் மட்டும் அவர் நல்ல தலைவராகி விடுவாரா என்று பெரிகாத்தான் நேஷனலின் தேர்தல் இயக்குநர் சனூசி நோர் வினவியுள்ளார். ஆனால் வேட்பாளருக்கு கல்வித் தகுதி மிக அவசியம் என்று பி கே ஆர் தகவல் பிரிவு தலைவர் ஃபஹ்மி ஃபாட்சில் வாதிட்டு வருகிறார். மக்களுக்கு சேவையாற்றும் தகுதி வேட்பாளருக்கு உள்ளது என்பதை அவரின் கல்வித் தகுதியை வைத்துதான் நிர்ணயிக்க முடியும் என்றும், வேட்பாளருக்கு கல்வித் தகுதி தேவையில்லை என்பது அறிவாற்றலை புறக்கணிப்பதற்கு சமம் என்றும் ஃபஹ்மி கூறினார். ஒரு தலைவர் என்பவர் சமூகத்திற்கு சேவையாற்றுவதிலும் கல்வித் தகுதியிலும் முன் உதாரணமாக இருக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். ஆனால் ஒரு அரசியல் தலைவரின் தகுதியை அவரின் நேர்மையான நடத்தையை வைத்துதான் முடிவு செய்ய வேண்டும் என்று சனூசி குறிப்பிட்டுள்ளார். சுங்கை பக்காப் இடைத்தேர்தலில் பி கே ஆர் சார்பில் போட்டியிடும் ஜுகாரி அரீஃபின் பி எச் டி பட்டம் பெற்ற முன்னாள் பல்கலைக்கழக விரிவுரையாளர் ஆவார். அதே வேளையில் பெரிகாத்தான் வேட்பாளர் அபிடின் இஸ்மாயில் கல்வி தகுதி குறைந்தவர் என கூறப்படுகிறது.
கடந்த வெள்ளிக்கிழமை முதல் நேற்று இரவு சுமார் எட்டு மணி வரை பெர்லிஸில் புயலால் சேதமடைந்த வீடுகளின் எண்ணிக்கை நூற்று ஏழாக அதிகரித்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை இரண்டு மணிக்கும் வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணிக்கும் பெர்லிஸில் கடும் புயல் வீசியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெர்லிஸ் கங்காரில் ஒரு இளம் தம்பதியர் பயணம் செய்து கொண்டிருந்த மோட்டார் சைக்கிள் மீது மரம் விழுந்ததால் அவர்கள் இருவரும் கடுமையாக காயமுற்றனர். Perlis Simpang Empat Jalan Kampung Padang பெந்தாவில் நேற்று அதிகாலை இச்சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இச்சம்பவத்தில் ஐந்து மாத கர்ப்பிணியான பதினெட்டு வயது நூரா லேயா ஷரீனா ரோஸ்லான் அன்வார் என்பவரின் கர்ப்பம் கலைந்தது. அதே நேரத்தில் அவருக்கு இடுப்பெலும்பு முறிந்ததோடு தலையிலும் பலத்த காயம் ஏற்பட்டது. அவரின் கணவர் பதினெட்டு வயது டனிஷ் ஹக்கீம் அனிஷாமுக்கு வலது தொடையில் எலும்பு முறிவு ஏற்பட்டது என்று கங்கார் மாவட்ட துணை போலீஸ் தலைவர் பாயா அப்துல் வஹாப் குறிப்பிட்டுள்ளார். சபா சண்டக்கானில் ஆறு ஒன்றில் குளித்துக் கொண்டிருந்த ஒன்பது வயது சிறுவன் ஒருவனை முதலை தாக்கியதில் அவன் உயிரிழந்தான். அச்சிறுவன் குளித்துக் கொண்டிருந்த இடத்திலிருந்து சுமார் ஐநூறு மீட்டர் தொலைவில் முகமது ராடி ராண்டி என்ற அச்சிறுவனின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டது. நேற்று நண்பகல் பனிரெண்டு பதினாறு மணியளவில் இச்சம்பவம் நிகழ்ந்துள்ளது. தகவல் கிடைக்கப்பெற்றவுடன் அங்கு விரைந்து வந்த தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை வீரர்கள் உடனடியாக சிறுவனை தேடும் பணியில் ஈடுபட்டதாக சபா தீயணைப்புத்துறையின் நடவடிக்கை மைய அதிகாரி ரிக்கி மோகன் சிங் ராம்டே குறிப்பிட்டார். அச்சிறுவனின் சடலம் பிற்பகல் மூன்று ஐந்து மணி அளவில் கண்டுபிடிக்கப்பட்டது. வாகன பயிற்சி பள்ளிகள் சட்டவிரோத கோபி ஓ வாகன லைசன்ஸ் கும்பல்களுடன் தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்றும் அவ்வாறு செய்தால் அப்பள்ளிகளின் வர்த்தக லைசன்ஸ் பறிக்கப்படும் என்றும் போக்குவரத்து அமைச்சு எச்சரித்துள்ளது. இதுபோன்ற லஞ்ச ஊழல் நடவடிக்கைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இச்செயல்கள் இளையோருக்கு, குறிப்பாக சாலை பயனர்களின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடியதாகும் என்று போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லோக் தெரிவித்துள்ளார். தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.